அனைவருக்கும் வணக்கம். ரோசி வந்து எப்பயும் கடிக்க மாட்டான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான், ரொம்ப அடம் பண்ணிட்டு கடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே கடிக்க மாட்டான். எனக்கு ரொம்ப அடம் பண்ணிட்டு கடிச்சிட்டான். என் கையை பிடிச்சி என்னையவே கடிச்சிட்டான். இவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க. இவனை என்ன பண்ணலாம்? கடிக்க வேணான்னு சொல்லணும், ஆனால் அடிக்கக்கூடாது. அடிக்காமல் இவனை எப்படி திருத்துறது சொல்லுங்க பார்ப்போம். ரோசிய ரோசி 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 குட்டி. மாது ஹாய், மாது welcome. வாருங்கள் மாது நண்பா. சொல்லுங்க சொல்லுங்க. Hi hi Madhu, hi, welcome. Manimaran hi. Madhu சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டாச்சு நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அனைவரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? சாப்பிட்டாச்சா? ஓகே, சாப்பிட்டாச்சு. நானும் சாப்பிட்டேன் நண்பர்களே. என்ன சாப்பிட்டீங்க? இவன் எப்பயுமே கடிக்க மாட்டான். இன்னைக்கு என்னையவே கடிச்சிட்டான். கையை பிடிச்சி கடிச்சிட்டான். இவனை என்ன பண்ணலான்னு சொல்லுங்க. இவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? உங்களுக்காகத்தான் லைவ் வந்தேன். அப்படியா? ஆ ஓகே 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 மாது, உங்களுக்காக தான் லைவ் வந்தேன். நன்றி, thank you. Manimaran, என்னுடைய கல்யாணி வரலையா? வருவாங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். டாக்டரை பார்க்கணுமா? ஓகே மாது வணக்கம். பார்த்து போடா. வணக்கம் வணக்கம். மாது நண்பா என்ன பண்ணுறீங்க? டாக்ஸு சீரியஸ் திங் அப்படியா? Okay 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 okay. மாது வணக்கம், மாது வணக்கம், மாது. இப்போதான் ஆபீஸ் ஒர்க்கு.
முடியுது கூட. அப்படியா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். எங்கள் ரோசி தான், ரோசியை தான் என்னால் அடக்க முடியல. கஷ்டப்பட்டு ரோசிக்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கேன். லைக் போட்டாச்சு. ஒரு லைக்கு கூட வரலையே நண்பா. முத்து முத்து வணக்கம் மணி. Thank you thank you thank you. நண்பனுக்கு thank you. Jagadeeshkumar அக்கா என்ன பண்ணுறீங்க லைவ்ல? அக்கா லைவ்ல என்ன பண்ணுறாங்க நண்பர்கள்? உங்களை தான் பார்த்துட்ருக்கேன். சுதர்ஷன் வணக்கம். சுதர்ஷன் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா சுதர்ஷன் நண்பா? எப்படி இருக்கீங்க? Aravind first live, first live வந்திருக்கீங்களா? அப்போ சரி, thank you thank you. Subscribe பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போகிறேன் போகிற வர அக்கா. ஓ போகிற வர போகிற வரேங்கிறீங்களா? எங்கள் வீட்டில் தான் ரோசினி டாகு சண்டை போடுறாங்க. பூனைக்குட்டி நாய்க்குட்டி சண்டை. அதை விளக்குறதுக்கே என் வேலையாக போயிடுச்சு. எப்போ பாரு சண்டை போட்டுக்கிறாங்க, கடிச்சிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி பிடிச்சி அடக்கி வச்சிட்ருக்கேன். ஓகேக்கா ஓகேக்கா. பார்த்தீங்களா, நான் அவனை பிடிச்சேன்னா பாருங்க, கடிச்சு காயம் பண்ணி விட்டான். கையில் ரத்தமே வந்துருச்சு. எங்கள் டாகு குட்டி கடிச்சது. குட்டி டாகு தான் கடிச்சது. உடனே ரத்தம் வர அளவுக்கு கடிச்சிட்டான். படுத்துட்ருக்குறான் பாருங்க, ஹாயா தலகாணி வச்சு ஹாயாக படுத்துட்ருக்குறான். என்னைய கடிச்சு போட்டு மறைக்கிறான். திரும்பி கடிச்சிருவேணுன்னு பயமாக இருக்குது. அவன் அட்டகாசம் பண்ணுறான். 6 ஹவர்ஸில் இன்ஜெக்ஷன் போடணும் சிஸ்டர். அப்படியா? இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது நண்பா. காலையில் தான் போய் பார்க்கணும். கையில் தான் பிடிச்சி கடிச்சிட்டான். மற்ற வழி செல்லம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கிறோம்ல குழந்த மாதிரி, அதனால தான் அவன் அப்படி பண்ணுறான். காலையில் போகணும்.
Hi aunty. தேவசலமா? Okay okay, thank you. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாது ரிஃப்யூஸ் ரிஸ்க்கு. அப்படியா? ரிஸ்கா? ஓகே மாது, பார்த்துக்கலாம் விடுங்க. ராகவ், இரவு வணக்கம். இரவு வணக்கம் ராகவ், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போட்டாச்சா? ஓகே, லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும். ஓகேங்களா? தேவசலாம். ஓகே, வேலை முடிஞ்சது மாது நண்பா, ஒர்க்கு முடிஞ்சது நண்பா. நல்லா இருக்கேன். ஓகே, நீங்கள் ரொம்ப சாஃப்ட்டு. அப்படியா? ஓகே ஓகேக்கா, பாய், குட் நைட். என்னாச்சு ஜெகதீஷருக்கு, தூக்கம் வந்துச்சா? ஓகே ஓகே நண்பா, ஓகே. நீங்கள் ரொம்ப சாஃப்ட்டு. ம், அப்படியா? என்ன இப்பயே தூக்கம் வந்துச்சு அதுக்குள்ள? ம், நாளைக்கு ஒர்க்குக்கு போகணும், அதனால் இப்போ உடனே நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ம். மாது நண்பா, சும்மாதாங்க. சிக்ஸ் சோப்பா. ம், okay okay. All friends like கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்னை வரவா? எங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல சென்னை வர அளவுக்கு. ம், எப்பயாவது ஒரு நாள் கண்டிப்பாக வரும்போது மாது நண்பனை பார்க்கணும். பார்க்குறேன் நண்பா, கண்டிப்பாக. சரியா? சென்னை மெரினா பீச், மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கேன். ம், குட். மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கோம். வந்துட்டு அது என்ன சொல்லுவாங்களே, மெரினா கடற்கரைக்கு வந்துட்டு எம்ஜிஆர் சமாதிக்கு போனோம்.
ம். ஹாய் கோவிந்தராஜு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நண்பா. ம். என்னாச்சு, லைவ்க்கே வரதில்ல, அதிசயமாக வந்திருக்கீங்க. ம். மாது நண்பா, ஓகே. ம். வந்திருக்கேன், சென்னை வந்திருக்கேன், மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கேன், எம்ஜிஆர் சமாதி அங்கே போயிருக்கேன். அதுக்கப்புறம் முதலமைச்சர் மாளிகைக்கு போயிட்டு ஒர்க்கு கேட்க போயிருந்தோம். அங்கே வந்திருக்கோம். அவ்வளோதான், வேற எங்கேயும் வந்ததில்லை. ஓகேவா? கோவிந்தராஜ் நண்பா, சாப்பிட்டாச்சா? அக்கா, நான் வரணும் அக்கா உங்கள் ஊருக்கு. அப்படியா நண்பா? Okay okay. Hi Madhu. Instagram idea? Instagram ஐடிலாம் இல்லை நண்பா. இன்ஸ்டாகிராம் ஐடி இல்லை, ஒன்லி யூடியூப் சேனல் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஓகேவா நண்பா? சரி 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 நண்பா, சரி நண்பா. நண்பர்கள்லாம் சரியாக தான் சொல்லுவீங்க. ஓகேவா? கோவிந்தராஜு வேணாம் கோவிந்தராஜு, ஓகேவா? ம். கோவிந்தராஜு நண்பா, தெரியாம கூட ஏதாச்சும் சொல்லிடாதடா நண்பா.
ஆஹ. கோவிந்தராஜ் நோ, எதுவும் சொல்ல வேணாம். ஓகேவா? ம். ஹாய் அம்மு, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கிறீங்களா? ஹாய் சாமி, இனிய இரவு வணக்கம். ஹாய் ஏசு நண்பா, எங்கே ஆளை இவ்வளோ நேரம் காணோம்? என்னாச்சு நண்பா? இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. ஹாய் சாமி, நீ இரவு வணக்கம். இரவு வணக்கம். ஓகே ஓகே அக்கா பாயா. ஜெகதீஷ்குமார் என்னாச்சு? ஏன் ஓகே அக்கா பாயின்னு சொல்கிறீங்க? ரொம்ப லைக் போட்டா சாமி. அப்படியா? 9வது லைக் போட்டிருக்கீங்களா? Okay okay okay, thank you. இப்போ ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. அப்படியா? அருள்தாஸ் அண்ணா, சவுதி இன்னும் தூக்கமே சாப்பிட்டீங்களா? தூக்கம் வரலையா சகோதரி? இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது சகோதரி? Thank you thank you. சீக்கிரமாக தூங்குங்க. அப்படியா? ஓகே, தூங்கிக்கலாம். அக்கா நல்லா இருக்காங்களா சாமி? மாமா நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே அண்ணா, எல்லாருமே நல்லா இருக்கோண்ணா. நீங்களும் நல்லா இருக்கீங்களா? அனைவரும் நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அனைத்து உள்ளங்களுக்கும் இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
ஓ.
ஹலோ.
ஆ, இப்பதான் வந்தோம்.
இப்போதான் வந்தீங்களா? உன்னைய தான் லைவ்ல கேட்டுட்டு இருக்கிறாங்க. அக்கா வரலையா, அக்கா வரலையான்னு கேட்டுறாங்க.
என்னதான் கேக்குறீங்களா? ஆ.
ம்.
போய் டிவி பார்க்கவே இல்லை, தூங்கி போயிட்டேன்.
ஏன்? மோகன், ஹாய் மோகன், welcome, வாருங்கள். கோவிந்தராஜு அக்கா வரலையான்னு கேட்டீங்கல்ல, அக்கா வந்துட்டாங்க, பேசுங்க. ஹாய் ஏசு நண்பா.
ஹாய்.
நல்லா இருந்தா சாமி உங்ககிட்ட பேசல.
நண்பர்களே, நல்லா இருக்கிறீங்களா?
ஓ, உடம்பு சரியில்லாம போச்சா? இப்பதான் பேசுறீங்களா?
ஆ?
கல்யாணிக்கு வரீங்க வரீங்க எப்போ வரங்களா?
ஆ.
எனக்கு கல்யாணி வந்துட்டாங்க.
எப்போ வராங்களாம்மா?
ம். கொஞ்சம் பிரச்சனை சாமி, அதனால் கொஞ்சம் ஃபோன் எடுக்க முடியல. ஃபோன் ஆன்லைனில் இல்லை, அதனால் லைவ் வரல சாமி, வருத்தப்படாதீங்க. அப்படியா?
ஆ.
ஏசண்ணா, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, சந்தோஷம் லைவ் வந்ததில். ம்.
என்ன பண்றாங்க நண்பர்கள்?
என்ன பண்ணுறாங்க?
ஏசப்பா, என்ன பண்றீங்க?
ம். என்ன பண்ணுறீங்க?
ரொம்ப நாளா எங்க தம்பா போனீங்க?
ம். எங்க தம்பா போனீங்க?
ஆளையே கண்டுபிடிக்க முடியல.
ம். பார்க்காம இருக்க முடியல.
ஏசப்பா ஏசப்பா.
ஜெகதீஷ்குமார் அக்கா என்ன கால்? அக்கா கால் பண்ணாங்க, பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஜெகதீஷ்குமார் நண்பா, அக்கா தான் நண்பா, பேசுங்க நண்பா. கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்தால் ஃபோன் எடுக்காமல் விடலாமா? அதுக்குன்னு ஃப்ரெண்டு கிட்ட பேசாமல் இருக்கலாமா?
ஆ?
சொல்லுங்க நண்பர்களே.
பிரச்சனையாம்மா?
ம்.
யாருக்கு பிரச்சனை?
அவங்களுக்கு அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா.
யார் வீட்டில்?
அதான் சொன்னேனே, ஏசப்பா அவங்க வீட்டில். ஆ ஓகேக்கா, ஓகேக்கா.
ஆ. ம்.
தயாரிக்க வாரி என்னது? தயாரிக்க வாரி நீ சொல்லவே சந்தோஷம். கல்யாணி கவரிங். ஆ ஆ.
ம்.
கல்யாணி கவரிங் சொன்னதே சந்தோஷமா?
என்ன சொன்னது சந்தோஷம்?
ம். இல்லை சாமி, அது ஒரு 10-15 நாள் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ஒரு ஒரு அடி பிடிக்க சொன்னேன், அதனால் போயிட்டேன். அப்படியா?
ம்.
ஓகே. என்னது? உன் பேஸ் பார்க்காம இருக்க முடியல. மூக்கு மேலே குத்திடுவேன்.
ஆ?
சரி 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 சரி.
பார்க்காம இருக்க முடியலையாம்மா?
ஒரே சண்டை ஒன்று. ஒரே சண்டை ஒன்று. அதனால அடிச்சு புட்டேன். அப்படியா?
ஆற.
அது வந்து அது மண்டை உடைஞ்சதுனால கேஸ் போட்டு விட்டாங்க.
ஆ.
அதனால கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு.
ம்.
அப்படியாண்ணா? இப்ப பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? கல்யாணி கவரிங் கல்யாணி கவரிங் மாடலா பேச்சு கொண்டு வந்து கட்டிட்டாங்களா?
ஆ.
சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாங்க. அக்கா பேஸ் பார்க்காம இருக்க முடியல. அக்கா பேச பார்க்காம இருக்க முடியலையா?
ம். யார் மண்டையை உடைச்சிட்டாங்களாம்?
ஆஹா! யாரோ அவங்க தெரிஞ்சவங்க.
ஓ, தெரிஞ்சவங்களுக்கு சண்டையாம்மா?
ம்.
அதுக்கு சண்டை வந்து மண்டை உடைஞ்சிருச்சாம்மா?
ம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸு,
ஒரு லைக் போடுங்க. ஓகே, டச் மட்டும் பண்ணுங்க, லைக்கு தானாக விழுந்துடும்.
ஒரு லைக் போடுங்க நண்பர்களே, ஒரு லைக்கை போடுங்க.
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே.
ம், ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே.
ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. என்ன நண்பர்களே, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க?
ம். ஜெகதீஷ்குமார் அக்கா, என்ன அக்கா, என்ன சாமி பண்ணட்டும் நான்?
என்ன சாமி பண்ணட்டும்?
ம். உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கிறோம்.
உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். வாருங்கள் உறவுகளே, வந்து லைக்கை போடுங்க. லைக்கை போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க.
வாருங்க உறவுகளே, வந்து லைக்க போடுங்க.
செல்வராஜ் அண்ணா, ஹாய், ஹலோ செல்வராஜ் அண்ணா, வாங்க வாங்க.
வந்து லைக்க போடுங்க.
ம்.
வாங்க உறவுகளே, நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே.
ம். செல்வராஜ் அண்ணா 12வது லைக் போட்டிருக்கீங்களா? Thank you, welcome.
Thank you, welcome.
எப்படி இருக்கீங்க?
How are you?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க நீங்கெல்லாம்? நாங்களாம் சாப்பிட்டோம். எங்க வீட்டில் பருப்பு சாம்பார், சோறு.
ம். ம்.
நீங்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
பருப்பு சாம்பார், சோறு.
எங்க வீட்டில் பருப்பு சாம்பார் சோறு. உங்க வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? அதை தெரியப்படுத்துங்க.
அவரு ஃபைன், நல்லா இருக்காராமா.
ஆ.
ம். செல்வராஜ் அண்ணா நல்லா இருக்காரா? நீ நல்லா இருக்கியான்னு கேட்குறாரு.
ஆ, நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
சாப்பிடலக்கா.
ஜெகதீஷ்குமார் இன்னும் சாப்பிடல அக்கா, இருந்தா கொடுங்கக்கா. அப்படியா?
எங்க வீட்டுக்கு வாங்க, சோறு பருப்பு சாம்பார் சாப்பிட்டுட்டு போய்ங்க.
ம். எங்க அக்கா வீட்டுக்கு வரதான். பருப்பு சாம்பார் சாப்பாடு இருக்குதாம்.
சாப்பிட்டுட்டு போங்க.
சாப்பிட்டு அக்கா எனக்கு சாப்பாடு. உனக்கு இல்லாத சாப்பாடா நண்பா? உனக்கும் இருக்கு. கல்யாணி கவரிங். கல்யாணி கவரிங், ஏகாதசிக்கு எங்க போயிருந்தீங்க?
அவங்களுக்கு தான் சாப்பாடு கொடுக்குறோம், வந்து சாப்பிட்டு போட்டோம்.
வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு.
ஆ,
ஏகாதசிக்கு எங்க போயிருந்தீங்க வீட்டுக்காரர் கூட்டிக்கிட்டுன்னு கேக்குறாரு.
வீட்டுக்காரரெல்லாம் கூட்டிக்கிட்டுலாம் போகல.
ம்.
வீட்டுக்காரர் எங்க கூட்டிகிட்டு போறது?
அக்கா எனக்கு சாப்பாடு உங்களுக்கு இருக்குது. தோசை சாப்பிட்டேன். செல்வராஜ் அண்ணா தோசை சாப்பிட்டீங்களா? Okay okay okay. Super அக்கா.
அவங்கனால தோசை சாப்பிட்டுருக்குறாங்க, நாமெல்லாம் சோத்தை ஆக்கி தின்னுட்டு இருக்கிறோம்.
thanks அக்கா. ம். சூப்பர் அக்கா. Thanks அக்கா சொல்லியிருக்கீங்க. ஓகே. சாமி எனக்கு ட்ரெஸ்ஸு தைச்சு தரேன்னு இருக்க ஞாபகம் இருக்குதா?
யாருக்கு?
ஆ. ம்.
பெருசு தைச்சு தரதம்மா?
ம்.
ம்.
கண்டிப்பா ஒரு நாள் தைச்சு தரேன். நான் தைச்சு தரேன். கோவிந்தராஜ் அது வேற. அப்படியா? ம்ஹும். என்னுடைய கல்யாணி வந்துட்டாங்களா?
ஆ,
வந்துட்டாங்க மணிமாறன் வந்துட்டாங்க. உங்களோட கல்யாணி.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ம். என்னோட கல்யாணியா?
யாருக்கு?
மணிமாறனுக்கு.
மணிமாறனுக்கா?
ம்.
ம்.
கல்யாணி சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
ம்.
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன தான் சாப்பிட்டீங்க சொல்லுங்களேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மட்டனா சிக்கனா?
இன்னைக்கு அமாவாசை.
மீனா நண்டா கோழியா?
கருத்தெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க சாமி.
என்ன?
இரண்டு பேரும் அக்கா தங்கச்சி நல்லா தான் பேசுறீங்க. ஆனா அந்த மொச்சை கொட்டை மட்டும் பார்சல் அனுப்பி விட மாட்டேங்கிறீங்க.
மொச்சக்கொட்டையை மறக்கவே இல்லையா அவரு?
மொச்சை கொட்டையெல்லாம் போயிடுச்சு. இனிமே அடுத்த வருஷம்தான்.
மொச்சக்கொட்டை காட்டுலயே இல்ல, செடியெல்லாம் காஞ்சி போச்சு.
ம். செல்வராஜண்ணா, உங்க அக்கா காய்கறி கடை வச்சா நல்லா வருவாங்க. ஏன் என்றால் நல்லா சத்தமா பேசுறாங்க. அப்படியா?
அப்படியா?
<laughs>
என் ஜாதகத்திலயே அப்படித்தான் சொன்னாங்க, காய்கறி கடை வச்சா நல்லா ஓடுமா, உன் ராசிக்கு வையுமான்னு சொன்னாங்க.
உங்க அக்கா உங்க அக்கா காய்கறி கடை வச்சா நல்லா வருவாங்க.
மதியம் தான் பேசிக்கிட்டு இருந்தேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட.
ஏன் என்றால் நல்ல சத்தமா பேசுறாங்க. ஆ தக்காளி, தக்காளி, வெண்டங்கா, வெண்டங்கா, கத்திரி.
தக்காளி தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம், அப்புறம் காய்கறி வந்து வாங்கிட்டு போங்க எங்க கிட்ட, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்
<laughs> ம். ம். ம்.
வாங்க வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
ம். வாங்க வாங்க, கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, முருங்கைக்கீரை.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், எல்லா காயும் எங்க கிட்ட ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ம். <laughs>
எங்க கிட்ட மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ம்.
வந்து வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சப்பாத்தி சப்பாத்தி சாப்பிடுங்க கல்யாணி. சப்பாத்தி சாப்பிட்றதா கல்யாணி? ம்.
சப்பாத்தி தான் சாப்பிட முடியல. செஞ்சா தானே சாப்பிட்றதுக்கு.
கல்யாணி, உங்களை நான் எப்போ நான் பார்க்க போறேங்க? எப்போ பார்க்க போறேங்க? எப்படி ஜாதகம் கணித்தேன் பாருங்க. எப்படி ஜாதகம் கணிச்சேன் பாருங்கன்னு சொல்றாரு செல்வராஜனா.
ஆ, எப்படி கணிச்சாங்களாம்?
ம். ஆ.
எப்படி ஜாதகம் கணிச்சாங்களாம்?
கணிச்சிட்டாங்களா? ஜெகதீஷ்குமார் நல்லா இல்லக்கா லைவ், ஓகே போறேன்க்கா பாய். என்னாச்சு ஜெகதீஷ்குமாருக்கு? அடப்பாவி, ஏன் நல்லா இல்ல?
யா,
என்ன என்னது, இனி வரமாட்டேன்க்கா, பாய் பாய். அடப்பாவி, என்னாச்சு ஜெகதீஷ்குமார்? ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன் லைவ் நல்லா இல்ல? என்ன பண்ணோம்? ம்.
என்னாச்சு?
ம். சும்மா காய்கறி வியாபாரம் பண்றேன்னு காய் சொன்னதுனால கோச்சிக்கிட்டீங்களா? அப்படி அப்படி இல்லை நண்பா, சும்மா தமாசுக்கு தான் சொன்னோம்.
அதுக்கா?
சரியா?
தமாசு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். கல்யாணி, எனக்கு தூக்கம் வருது, போயிட்டு வருகிறேன். அப்படியா மணிமாறன்?
ஏன் என்ன எல்லாம் கோவிச்சிட்டு போறாங்க?
நீயும் உங்க வீட்டுக்காரர் இருந்து சேர்ந்து ஓடணும் கல்யாணி கவரிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் தமாசு தான் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி வியாபாரம் பண்ணா ஓடும் அப்படின்னு.
காய்கறி விலை ஓடாது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனா தான் ஓடுமா?
ஆ,
கல்யாணி வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து போனாதான் ஓடுமா?
யார் யார் போகணுமா?
நீயும் கல்யாணியும் உங்க வீட்டுக்காரரும்.
நானும் எங்க வீட்டுக்காரருமா?
ம்.
எங்க வீட்டுக்கார கூட்டிட்டு தான் போகணும்.
ஆமா.
இப்ப எதுக்கு அவங்க கோவிச்சுக்கிட்டாங்களாம்?
அது என்னன்னு சொல்லல, கோச்சிக்கிட்டு போயிட்டாரே.
ஏமா, யார் கோவிச்சுக்கிட்டது?
ஜெகதீஷ்குமார் என்ன ப்ராப்ளம்? ஏன் கோபம்?
கோவிச்சுக்கிட்டது யாரு?
ஜெகதீஷ்குமார்.
ஏ, என்னன்னு தெரியலையே.
காய்கறி வியாபாரம் பண்றேன்னு சும்மா இருந்தா பேசணும்ல, அதுக்காக கோச்சிக்கிட்டாராட்டு.
ஆஹா.
ம். நீயும் உங்க வீட்டுக்காரரும் இருந்தா சேர்ந்து ஓடணுமா?
தமாசு சொல்லிட்டு இருந்தேன். ம்.
ம். பொறுத்து கொள்ளுங்கள், காய்கறி விலை ஓடாது. ம்.
ஓடாதம்மா.
ம்.
யார்
ஜெய்சு
யார் சொல்றது?
அவர் சொல்றது.
ஏசப்பாவா?
ரெண்டு பேரும் சேர்ந்து போனாதான் ஓடுமா.
ஆமா.
மணிமாறன், கல்யாணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க நண்பா.